எந்த ஒரு கட்சியிலையும் எலக்டோரல் ரோல் போயிட்டு இந்த மாதிரி பூத் வரைக்கும் எடுத்துட்டு வர டேட்டா எந்த கட்சியில அது இருக்கான்னு கேட்டீங்கன்னா எந்த கட்சியிலையும் இல்ல. WhatsApp India servers, Telegram servers, இந்த வெப் சர்வர் எல்லாம் பார்க்கும் பொழுது இவ்வளவு பெரிய ஹியூஜ் லோடு வருது, இது என்னங்கிறது அவங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது.
தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் அட்டையோட வந்து சமூக வலைதளங்கள்ல வெளியாகிட்டு, இப்ப நீங்க சொல்றீங்க அவருடைய யார் சேர போறாங்களோ அவங்களுடைய விருப்பம் இல்லாம சேர முடியாதுன்றீங்க. ஆனா இந்த எடப்பாடி பழனிசாமி உறுப்பினர் அட்டைன்றது சோசியல் மீடியால வந்துட்டு இருக்குது, அது என்ன விஷயம் சார்?
இந்த கட்சி பேர்லாம் என்னன்னு தெரியாதுங்க, கூத்தாடிகளை இந்த சமூகம் கொண்டாடுகிறதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் இவர்களுக்கு மிகப்பெரிய பதட்டத்தையும் பயத்தையும் எல்லா கட்சிகளும் கொடுக்கிறது. பாஜக அரசாங்கம் செய்யறத அந்த பிளவுபடுத்தப்பட்ட அரசியல் செய்யாதீங்க அப்படின்னு தான் நாங்க சொல்றோம். இந்த புரிதல் கூட இல்லாமலா நம்ம இருக்கோங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. இன்னொன்னு, இம்ப்ளிமெண்டேஷனுக்கான டிஸ்ட்ரிக்ட் லெவல் கமிட்டிஸ், இந்த கமிட்டி எம்போர்ட் கமிட்டி எல்லாமே வந்து ஸ்டேட் லெவல்ல இருக்க போது இப்போ டெக்னிக்கலா ஸ்டேட் லெவல்ல இது எப்படி தடுக்க போறோம், தடுக்க முடியுமா தடுக்க முடியாத பார்க்கும்பொழுது பினராயி விஜயன் இவர்கள் யாரும் பேசாத போது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் பேசினால் அவர்களுக்கு வலிக்கத்தான். என்னடா நம்ம பேசாத போது இவர் பேசுறாரு, அப்ப இவர் வேற எப்படி அட்டாக் பண்ணலாம்? திமுக வந்து சில நேரங்களில் நேரடியா ஸ்ட்ரைட்டா வந்து எதிர்க்க முடியாது. என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி அவருடைய கூட்டணி கட்சியோட பேச வைப்பாங்க. திடீர்னு ஒருத்தரை கூப்பிட்டு ஒரு கூட்டணி கட்சியில இருந்து ஒருத்தர் பேச சம்பந்தம் இல்லை இவரே பேசுறான்னு கேட்டீங்கன்னா அது திமுகவுடைய மொழி. திமுக பேச முடியாத சில விஷயங்களை இவர்கள் வந்து வேல்முருகன் மூலியமாகவும் மற்ற கட்சி தலைவர்கள் மூலியமாகவும் பேச வைப்பார்கள்.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் ஜெகதீஸ்வரன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், எட்டாம் தேதி உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலியை தொடங்கியிருக்கீங்க. செயலை தொடங்கிய நேரத்திலிருந்து ஐம்பது லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்து விட்டார்கள் அப்படின்ற தகவலும் வருது. உண்மையாக எவ்வளவு பேர் சேர்ந்து இருக்கிறாங்க?
சார், அதாவது இது என்ன ப்ராசஸ் முதல்ல நான் சொல்லிடுறேன், அப்பதான் வந்து நம்ம கரெக்டா அந்த நம்பர்ஸ்க்குள்ள வர முடியும் அப்படிங்கறக்காக. நீங்களே சொன்ன மாதிரி செயலியை அன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர் ஒரு சின்ன வீடியோ போட்டு அறிமுகப்படுத்தினார். மூன்று விதமாக நீங்கள் சேரலாம். ஒன்னு, ஒரு வாட்ஸ்அப் நம்பர் ஒன்று கொடுத்துருவோம். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா நேரடியாக உங்க வாட்ஸ்அப்குள்ள போயிட்டு டிவிக்கு அப்படிங்கிற ஒரு மெசேஜ் மாதிரி இருக்கும். அதை நீங்க வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணீங்கன்னா அதுக்கு பதிலாக உங்களுடைய பெயர் போட்டு நீங்கள் வந்து ஆங்கிலத்தில் தமிழ் தொடர விரும்புகிறீர்களா, நீங்க மெம்பர்ஷிப் டிரைவ்ல இணைந்தமைக்கு நன்றி அப்படின்னு வரும். இங்கிலீஷோ தமிழோ கொடுத்தீங்கன்னா உங்களோட ஓட்டர் ஐடியை கேட்கும். ஓட்டர் ஐடி கொடுத்த உடனே அது தமிழ்நாடு எலக்டோரல் ரோல்குள்ள போயிட்டு உங்களுடைய ஓட்டர் ஐடி டீடைல்ஸ், அதாவது உங்களுடைய மாவட்டம் என்ன, உங்களுடைய தொகுதி என்ன, உங்களுடைய பூத் நம்பர் என்ன. உதாரணத்திற்கு நான் வந்து ஐம்பத்தோரு தொகுதி, ஐம்பத்தோரு தொகுதியில நான் வந்து ஐம்பத்தி ஆறாவது பூத்னு வச்சுக்கோங்களேன். அந்த பூத் வரைக்கும் டீட்டெயில் எடுத்துட்டு வந்து என்கிட்ட கேட்கும், இந்த தகவல் சரிதான, இதை உறுதிப்படுத்த முடியுமான்னு கேட்கும். ஆம் அப்படின்னு சொல்லி கொடுத்தேன்னா உங்களுடைய புகைப்படத்தை நீங்கள் நீங்க கொடுங்கன்னு சொல்லி சொல்லும். புகைப்படம்னு கேட்கும் பொழுது ஒரு செல்ஃபி புகைப்படமோ இல்லை நீங்க ஏற்கனவே உங்களோட கேலரியில இருக்கிற புகைப்படமோ எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லும். அதை எடுத்துட்டு வந்த பிறகு கார்டு ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும் சார். இதுல வந்து ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க பல கட்சிகள்ல உறுப்பினர் சேர்க்கைங்கிறத பார்த்திருப்பீங்க. எந்த ஒரு கட்சியிலையும் எலக்டோரல் ரோல் போயிட்டு இந்த மாதிரி பூத் வரைக்கும் எடுத்துட்டு வர டேட்டா எந்த கட்சியில இருக்கான்னு கேட்டீங்கன்னா எந்த கட்சியிலையும் இல்லை. இது எதற்காக செய்யப்படுகிறதுன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு, இது வந்து யாருக்கெல்லாம் தமிழ்நாட்டுல ஓட்டர் ஐடி இருக்கோ, கரண்டா இருக்கோ, அவங்க மட்டும்தான் இதுல உறுப்பினராக சேர முடியும் அப்படிங்கிறது முதல் செய்தி.
அதாவது வாக்காளர் அடையாள அட்டை இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினராக சேர முடியாது. விஜய் கட்சி தொடங்கிட்டாரு, ரசிகர்கள் எல்லாம் சேர்ந்துட்டாங்க, அதனால எண்ணிக்கை வந்து ஐம்பது லட்சம் அப்படின்றது ஒரு எளிதான ஒரு இலக்கு தான் அப்படின்னு சொல்ற விஷயத்துக்கு இல்ல அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா சார், ஆமா. நீங்க வந்து எத்தனை வயதாக வேணாலும் இருக்கலாம். நீங்க அதே நாள் முதல் நாள் வந்து கேரளால இருந்து பதினெட்டாயிரம் பேர் வந்து முயற்சி செய்த முயற்சி செய்யறாங்க நம்ம கட்சியில இணையணும் அப்படிங்கறதுக்காக. மும்பையில இருந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறு பேர் முயற்சி பண்றாங்க, அவங்களால இணைய முடியாது. ஏன்னா நம்மளோட ஆப் இப்பைக்கு இந்த ஏஐ பேஸ்ட் ஆப் வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாடு எலக்டோரல் ரோல்ல தமிழ்நாடு வாக்காளர் பட்டியலில் இருப்பவர்களை மட்டும்தான் இது இணைக்கும். இன்னும் சொல்ல போனா பாண்டிச்சேரி கூட நாங்க ஓபன் பண்ணலாம். ஏன் ஓபன் பண்ணலன்னா எங்களுக்கு தெரியும் இது நிறைய வந்து இது நிறைய பேர் சேருவதற்கு நானே முன்னாடி ஒரு பேட்டில சொன்னேன், இந்த ஆப் ஓபன் பண்ண உடனே கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் இணைவார்கள் அப்படின்றது என்னோட தனிப்பட்ட நம்பிக்கைன்னு சொல்லி சொன்னேன். அது கிட்டத்தட்ட நடந்தது. WhatsApp India servers, Telegram servers, இந்த வெப் சர்வர் எல்லாம் பார்க்கும் பொழுது இவ்வளவு பெரிய ஹியூஜ் லோடு வருது, இது என்னங்கிறது அவங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன்னா வாட்ஸ்அப் பிசினஸ் வரலாற்று கூட இது இல்லாம இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கிற காரணத்தினால அந்த சர்வர்ஸ்ல இருக்கிற சிக்கல்கள்னால எங்களால் தொடர்ச்சியாக அந்த பல பல பிரச்சனைகள் ஏற்பட்டது. அது ஒவ்வொன்றாக கலைந்து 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 மக்களை தொடர்ச்சியாக அவர்களை சேர்வதற்கான எல்லா வேலைகளும் செய்து கொண்டே வருகிறோம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் பேர் வந்து இணைந்திருக்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படின்னு நான் சொல்ல முடியும். ஆமா
ஏஜ் ஃபேக்டர் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்கணும், ஓட்டர் ஐடி இருக்கணும், இது இருந்தா மட்டுமே உறுப்பினராக சேர முடியும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா,
இன்னொன்னு என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினராக சேர்ந்ததாக தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் அட்டையோட வந்து சமூக வலைதளங்கள்ல வெளியாகிட்டு இருக்கு. இப்ப நீங்க சொல்றீங்க அவருடைய விருப்பம் இல்லாம சேர முடியாதுன்றீங்க. ஆனா இந்த எடப்பாடி பழனிசாமி உறுப்பினர் அட்டைன்றது சோசியல் மீடியால வந்துட்டு இருக்குது, அது என்ன விஷயம் சார்?
அது ஃபேக் தான் சார். அதை பார்த்தாலே தெரியும். அந்த ஃபாண்டே பார்த்து பாத்தீங்கன்னா முன்ன பின்ன இருக்கும். அவருடைய பேர் ஒரு மாதிரி, பழனிசாமிங்கிற பேர் ஒரு மாதிரி இருக்கும், அடுத்தடுத்தது ஒரு பூத் நம்பர் வேற மாதிரி இருக்கும். அது முழுக்க அது அது ஃபேக் ஐடி தான். இந்த மாதிரி ஃபேக்கான விஷயங்கள் சுத்ததான் செய்யும். நாளைக்கு வந்து தமிழக முதலமைச்சர் போட்டோ போட்டு கூட வரலாம், இல்ல மோடி அவர்கள் போட்டோ போட்டு கூட வரலாம். இன்னும் சொல்ல போனா சில பேர் வந்து ஏதாவது ஒரு வேலை பண்ணணுங்கிறக்காக என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த தகவலை கரெக்டா ஓட்டர் ஐடி கரெக்டா கரெக்டா கொடுத்துட்டு ஒரு குரங்கு படம், ஒரு பூ படம் அதெல்லாம் போட்டு பண்ணுவாங்க. நீங்க அதுலதான் இன்னொரு செக் நாங்க என்ன வச்சிருக்கோம்னா, நீங்க அந்த போட்டோ போடுறீங்க இல்லையா, செல்ஃபி போட்டோ இல்ல வந்து உங்களோட போட்டோ கேட்கறோம் இல்லையா, அதுல கூட அது ஹியூமனா இல்லையான்னு செக் பண்ணிட்டு தான் அது வந்து உங்களுக்கு கார்டு ஜென்ரேட் பண்ணும். நீங்க ஹியூமன் இல்லாம ஒரு குரூப் போட்டோ போடுறீங்க, ஒரு கார் போட்டோ போடுறீங்க அப்படின்னு போட்டீங்கன்னா கூட அது வந்து எடுத்துக்காது. அதுதான் ஏஐ பேஸ்ட் ஆப்னு அதனால தான் நாங்க சொல்றோம்.
விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதுக்கு அப்புறம் அரசியல் ரீதியாக வெளியிட்ட முதல் அறிக்கைன்றது குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு தான் அவர் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதாவது இது ஏற்கத்தக்கதல்ல, தமிழ்நாடு அரசு இதனை அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா சமூக வலைதளங்களிலும் பத்திரிகையாளர்களும் அது கடுமையான ஒரு விமர்சனத்துக்குள்ளாயிருக்குது. மத்திய அரசை கண்டிக்காம தமிழ்நாடு அரசு இதனை செயல்படுத்தக்கூடாதுன்னு சொல்றாரு, இது என்ன ஒரு மென்மையான போக்கு, இவர் பாஜகவுடைய ஆதரவாளரா அப்படின்ற அந்த டோன் மறுபடியும் மீண்டும் விஜய்க்கு எழுந்திருக்குது.
சார், முதல்ல அவர் நடிகராக இருக்கும் பொழுது சில ஆடியோ லான்ச்ல பேசும் பொழுது இவர் அரசியலுக்கு வருவாரா, இவரெல்லாம் வரமாட்டாருங்க, இவர் சும்மா படம் ஓடுறதுக்காக செய்யற விஷயங்க. அதற்கு பிறகு கட்சி பதிவுக்கு கொடுக்குறோம். கட்சி பதிவு கொடுத்த பிறகு ஏங்க இதெல்லாம் ஒரு மேடை போட்டு செய்ய மாட்டீங்களா, மாநாடு போட்டு சொல்ல மாட்டீங்களா, இதெல்லாம் போய் ஒரு ஆன்லைன்ல ரிலீஸ் பண்ணுவீங்களா, நீங்க ஆன்லைன்ல ரிலீஸ் பண்ணோம்னா மக்களோட வரவேற்பை பார்க்கிறோம். அதற்கு பிறகு ஒரு ஆப் வருது, இந்த ஆப்பையாவது நீங்க வந்து ஒரு பெரிய கூட்டம் போட்டு பண்ணிருக்கலாமே, பிரஸ் பிரஸ் ரிலீஸ் போட்டு பண்ணிருக்கலாமே, இப்படிலாம் போட்டா மக்கள் எப்படி சேருவாங்க? அதற்கு பிறகு ஐம்பது லட்சம் உறுப்பினர்கள் நம்ம செய்திகளை பார்க்கிற மாதிரி வந்து சேர்றாங்க அப்படிங்கிற பாக்குறோம். ஐம்பது லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்த உடனே சில பேருக்கு வந்து வயிற்றுல புளிய கரைக்குது, இந்த கட்சி பேர்லாம் என்னன்னு தெரியாதுங்க, கூத்தாடிகளை இந்த சமூகம் கொண்டாடுகிறதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் இவர்களுக்கு மிகப்பெரிய பதட்டத்தையும் பயத்தையும் எல்லா கட்சிகளும் கொடுக்கிறது.
சென்னைக்கு வந்து பிரதமர் மோடி பேசும்போது நாங்கள் தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வருவது மற்றவர்களின் வயிற்றில் புளியை கரைக்கிறதுன்னு சொல்றாரு. அதே டோன்ல நீங்களும் பேசுறீங்களே.
இல்ல இல்ல சார், நான் இல்ல இல்ல நான் நம்பர்ஸோட சொல்றேன் சார். நான் வித்தியாசம் என்னன்னு பாக்குறேன்னா நம்பர்ஸோட சொல்றேன். நீங்க தமிழ்நாட்டோட வாக்காளர்கள் ஆறு கோடி இருபது லட்சம் பேர் இருக்காங்க, ரைட்டா? ஆறு கோடி இருபது லட்சம் வாக்காளர்கள்ல கிட்டத்தட்ட ஒரு ஐந்தரை லட்சம் இல்ல அஞ்சு அஞ்சு கோடி அஞ்சு கோடி மக்கள் வாக்களிப்பான்னு வச்சுக்கோங்க. வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நூறு சதவீத வாக்குங்கிறது நமக்கு வரதில்ல. ஒரு எழுபதுல இருந்து எழுபத்தி ஏழு மேக்ஸிமம் எழுபத்தி ஏழு வரைக்கும் வச்சுக்கலாமே. ஒரு ஐந்து கோடியில இருந்து ஐந்தே கால் கோடி வரைக்கும் வச்சுக்கலாமே. ஐம்பது லட்சம் உறுப்பினர்களோட ஒரு கட்சி உள்ள என்டர் ஆகுதுன்னா அதுக்கு எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல அதற்கான ஆன்சர் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கட்சி களத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி டெபாசிட் வாங்கிட்டு தான் உள்ளே வர்றோம். நாங்க நீ ஒன் சிக்ஸ்த்துக்கும் மேல நாங்க போயிட்டோம், நீ ஒன் பிப்த்தோட வாக்காளர்கள் எங்கள்கிட்ட இருக்காங்க அப்படிங்கிற ஒரு இதோட வர்றோம். அப்ப நிச்சயமாக எல்லோருக்குமே ஒரு பெரிய பயத்தையும் பதட்டத்தையும் கொடுக்குது. அரசியல் ரீதியான கருத்துக்கெல்லாம் உதிர்க்க மாட்டாருங்க, அவர் எதுங்க பேச போறாரு? நேற்று இரவு சிஏ பத்தி பேசுற உடனே எல்லோருக்கும் மிகப்பெரிய பயம் தொற்றிக் கொண்டுதான் பார்க்கிறேன். ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி நானும் சமூக ஊடகங்களை பார்க்கிறேன், இரண்டு விதமான கருத்துக்களுமே வருது. ஒண்ணு, என்னங்க இவர் பிஜேபிங்கிற பேர் சொல்ல மாட்டாரா அப்படின்னு சொல்பவர்கள் நிறைய பேர் வந்து திமுக அபிமானிகளாக இருக்கிறார்கள் பாக்குறேன். சரி, ஓகேங்க, பாஜகவுடைய ஆதரவாளர்கள் என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க போய் பார்த்தோம்னா, ஏங்க முன்னாடி பல விஷயங்கள் திமுக செஞ்ச விஷயங்களுக்கெல்லாம் பேச மாட்டாரு, பாஜக ஏதாவது செஞ்சா மட்டும் சொல்லி சொல்லிடுவாரா? இவர் வந்து இவர் திமுக பி டீம் சொல்ற குரூப்பும் இருக்கு, பாஜக பி டீம் சொல்ற குரூப்பும் இருக்கு, ரெண்டு குரூப்புமே இருக்கு அப்படிங்கறத பாக்குறோம். சோ ரெண்டு பேருமே என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஏன் பிஜேபி சொல்ல மாட்டாரா? நான் என்ன கேட்கிறேன்னா, சிஏஏவை அமல்படுத்தணும்னு சொல்வது யார்? நம்மளுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள். அமித்ஷா அவர்கள் எந்த கட்சியை சேர்ந்தவர்? பாஜக. என்ன பைடேனா சொல்றாரு இந்தியால வந்து சிஏ அமல்படுத்த போறோம் அப்படிங்கிறத, இல்ல வேறு வேற நாட்டோட அதிபர் யாராவது சொல்றாங்களா? இதை செய்வது செய்வது இந்திய அரசாங்கம். இந்திய அரசாங்கம் என்பது பாஜக அரசாங்கம். பாஜக அரசாங்கம் செய்யறத அந்த பிளவுபடுத்தப்பட்ட அரசியல் செய்யாதீங்க அப்படின்னு தான் நாங்க சொல்றோம். இதில் என்ன இந்த புரிதல் கூட இல்லாமலா நம்ம இருக்கோங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. இன்னொன்னு, இது நம்ம ரொம்ப நல்லா தெரியும், இந்த இம்ப்ளிமெண்டேஷனுக்கான டிஸ்ட்ரிக்ட் லெவல் கமிட்டிஸ், இந்த கமிட்டி எம்போர்ட் கமிட்டி எல்லாமே வந்து ஸ்டேட் லெவல்ல இருக்க போது, ஸோ டெக்னிக்கலா ஸ்டேட் லெவல்ல இது எப்படி தடுக்க போறோம், தடுக்க முடியுமா தடுக்க முடியாத பார்க்கும்பொழுது பினராயி விஜயன் உடனடியாக வந்து சொல்கிறார், ஒரு கேரளத்துடைய முதலமைச்சர் உடனடியாக சொல்கிறார், சிஏஏவை நாங்க அனுமதிக்க மாட்டோம், எங்களுடைய மாநிலத்தில் அனுமதிக்க மாட்டோம். இதுவரைக்கும் நம்மளோட தமிழக முதலமைச்சர் இந்த மாதிரி தீர்க்கமாக நாங்கள் அனுமதி, நீங்க சட்டமன்றத்துல தீர்மானம் எல்லாம் ஏற்றுனீங்க சரி, இது நேற்று இந்த ரூல்ஸ் வந்த பிறகு இப்ப வரைக்கும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நாங்கள் செயல்படுத்த விட மாட்டோம், இம்ப்ளிமெண்ட் ஆகாது அப்படின்னு உங்களை சொல்லாமல் வைத்திருப்பது எது அப்படிங்கிற கேள்வியும் எனக்கு இருக்கிறது.
உடனடியாக ரியாக்ட் பண்ணாம இருக்கிறாரு முதலமைச்சர் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க நீங்க. அதாவது கேரளாவுல ஒரு சிஎம் உடனே சொல்றாரு, தமிழ்நாட்டுல இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை ஏன் தடுத்து நிறுத்துவோம், இதை நாங்க இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றதுல என்ன தயக்கம் அவருக்கு, எது தடுக்கிறது அப்படின்னு கேக்குறீங்க.
முதலமைச்சர் மட்டும் இல்ல சார், திமுக தலைவர் அதிமுக வந்து இன்னும் சிஏஏவை ஆதரிச்சாங்க, மாநிலங்களவையில ஆதரிச்சு வாக்களித்தவர்கள் இவர்கள். இப்போ வந்து நாங்க சிறுபான்மை காவலர் சிறுபான்மை காவலர்னு எங்க போனாலும் எடப்பாடி அவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார். அவர் இன்னும் பேசல. மற்ற கட்சி பாஜக ஆப்வியஸ்லி பேச மாட்டாங்க, அவங்க வரவேற்று தான் பேசுவாங்க, ஏன்னா அவங்க கொண்டு வர சட்டம். மற்ற கட்சியினருமே இன்னும் பேசாமல் தான் இருக்கிறார்கள். இவர்கள் யாரும் பேசாத போது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் பேசினால் அவர்களுக்கு வலிக்கத்தான் செய்யும். இதனால நம்ம பேசாத போது இவர் பேசுறாரு, அப்ப இவர் வேற எப்படி அட்டாக் பண்ணலாம், அப்ப அவர் எப்படி அட்டாக் பண்ணிக்கிறாங்க, அவர் பாஜகங்கிற வார்த்தையை விட்டுட்டான்னு சொல்லி அட்டாக் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது மோடுக்கு தான் வருவாங்க. இல்ல மற்றவர்கள் பாஜகவை ஆதரவாளர்கள் இருப்பவர்கள் ஏங்க மற்ற விஷயங்களுக்கு பேசாம இதுக்கு மட்டும் பேசுறீங்களா, அப்ப நீங்க திமுக பி டீம் தான் பேசுறவங்க பேச செய்வார்கள். இதையெல்லாம் தாண்டி எங்களுடைய தொண்டர்கள் தோழர்கள் எங்களை கூர்ந்து கவனிக்கின்ற பொதுமக்கள் மிகச் சரியாக புரிந்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும் இவர் வந்து யார் பக்கம் நிற்கிறார். பிளவுபடுத்தப்பட்ட அரசியல், அது மத ரீதியான பிளவுபடுத்தப்பட்ட அரசியலோ அல்லது ஜாதி ரீதியான பிளவுபடுத்தப்பட்ட அரசியலோ, இரண்டிற்கும் எதிராகத்தான் தமிழக வெற்றிக் கழகம் இருக்கும் என்பதை நேற்று தலைவர் உறுதி செய்கிறார் அப்படிங்கிறத மக்கள் பார்ப்பாங்க.
அதாவது நீங்க பேசுறதுல இருந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு என்ன வர முடியுதுன்னா, எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரிச்சது, அவங்க அதை பத்தி பேசல. திமுக ஆளுங்கட்சியா இருக்குது, இதனை தமிழ்நாட்டுல நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு உடனடியா சொல்லாம அவருக்கு எது தடுத்து நிக்கிறது அப்படின்னு தெரியல அப்படின்றீங்க. இப்ப இரண்டு கட்சிகளும் இருக்கும்போது தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு வந்த கட்சி நாங்க தான் அதை வந்து முன்னெடுத்து சொல்றோம் அப்படின்றீங்க நீங்க.
ஆமா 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 சார், ஆமா. ஏன்னா இது எதிர்பார்ப்பு என்பது இன்னும் சொல்ல போனா திமுக இதற்காக தீர்மானம் எல்லாம் நாங்க போட்டோம்பா அப்படின்னு சொல்ற திமுக உடனடியாக நீங்க பினராயி விஜயன் அவர்கள் சொல்ற இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தா கூட அப்ப கேரள முதலமைச்சர் எப்படி சொல்கிறார் அப்படிங்கிற அவங்களுக்கு யோசிச்சிருக்கலாம். கேரள முதலமைச்சர் சொல்லிட்டா தமிழ்நாடு முதலமைச்சர் ஏன் சொல்லாமல் இருக்கிறார்ங்கிற கேள்விதான் உடனடியாக எழுந்திருக்கு. நேற்று சமூக ஊடகங்களில் எழுந்திருக்க வேண்டிய கேள்வி. பினராயி விஜயன் சொல்ல வைத்ததும் மு க ஸ்டாலின் அவர்களை சொல்லாமல் இருக்க வைப்பதும் எது அப்படிங்கிற கேள்விதான் பிரதானமாக எழுந்திருக்க வேண்டும். அதற்கு முன்னாடியே எங்க தலைவர் சொன்ன உடனே உங்களுக்கு பெரிய பதட்டம், எதிர்பார்க்கவே மாட்டாங்க. நைட் டயத்துல என்னங்க இவரு நைட் டைம் போட்டு இப்படி அடிக்கிறார், நம்ம தூக்கத்தெல்லாம் அப்படி கெடுக்கிறாரு அப்படிங்கிற பெரிய பதட்டம் ஏற்பட்டிருக்கும். அந்த பதட்டத்தின் வெளிப்பாடாகத்தான் நீங்க சமூக ஊடகங்கள் பேசிக் கொண்டிருக்கு நான் பார்க்கிறேன்.
சார், இன்னைக்கு ஐம்பது லட்சம் பேர் உறுப்பினர் சேர்க்கையை தொட்டாச்சு அப்படின்னாலும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு இரண்டு மாதங்கள் ஒன்றை மாத காலகட்டங்கள் இருக்குது. இந்த அந்த காலகட்டத்துல உறுப்பினரா சேர்ந்துட்டவங்க ஓட்டு போடும்போது முதல் முறையாக வேறு கட்சிக்கு நம்ம வாக்களிக்கிறோமேன்ற ஒரு மன வருத்தம், வலி, சங்கடம் இதெல்லாம் இருக்கதானே செய்யும்.
ஆமா,
இன்னும் சொல்ல போனால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருக்கே அந்த ஒரு நிலை இருக்கதானே செய்யும். என்ன செய்ய போறாங்க, என்ன வழிகாட்டுதல் இருக்க போகுது? இதெல்லாம் கிடையாது, வேற கட்சி வேற கட்சிக்கு ஓட்டு கிடையாதுங்க நோட்டாவுக்கு அப்படின்ற ஒரு அறிவிப்பு இருக்குமா?
கண்டிப்பா சார். இன்னொன்னு நீங்க இல்ல சார், ஒண்ணு, இந்த ஐம்பது லட்சம் என்பது ஐம்பது லட்சம் நிற்க போவதில்லை. எங்களுடைய இலக்கு என்பது இரண்டு கோடிங்கிற சொல்லியிருக்கோம். அந்த இரண்டு கோடி தாண்டி போகணுங்கிறதா ஒவ்வொருத்தருடைய ஆசை கூட. நீங்க வந்து ஏன்னா தொடர்ச்சியாக பணிகள் நடக்க போகின்றது. நீங்க பிளவுபடுத்தப்பட்ட அரசியலுக்கு எதிராக தமிழக மக்களின் உரிமைகளை பேசக்கூடிய கட்சியாக அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான புரிதல் இருக்கும். நீங்க வந்து சில பேர் அதை இந்த கட்சியை சொல்றாங்க, எக்ஸ் கட்சியை சொல்றாங்க, சில பேர் இந்த ஒய் கட்சியை சொல்றாங்கிற புரிஞ்சுக்குவாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்படி மக்கள் வாக்களிச்சாங்களோ, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாக்களிச்சாங்களோ, அதற்கு முந்தைய தேர்தல்கள் எப்படி வாக்களித்தார்களோ அந்த ஒரு தெளிவான புரிதல் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னொன்னு, நீங்க வந்து இது ஏன் நீங்க சொல்லணுமே சொல்லணுமே கேட்கும் பொழுது நான் ஒரே ஒரு கேள்விதான். ரெண்டாயிரத்தி பதினாலுல நீங்க ஜெயலலிதா அவர்கள் வந்து சிறைக்கு போயிட்டு வந்த பிறகு ஆர்கே நகர்ல இடைத்தேர்தல் நடந்தது. அந்த இடைத்தேர்தலில் திமுக பங்கெடுக்கவில்லை. அவர்கள் வந்து அந்த கலைஞர் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, இல்ல தேர்தல் நாங்க பங்கெடுக்க போறதில்லைன்னு சொல்லி சொன்னாங்க. இதற்கு முன்னாடியும் சில தேர்தல்களில் திமுகவும் சரி அதிமுகவும் சரி புறக்கணிச்சிருக்காங்க. நீங்க வந்து ஆளுங்கட்சி நிற்கின்ற தேர்தல் நம்ம நம்ம நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நேரத்தில் நான் சொல்றேன் ரொம்ப ஸ்பெசிபிக்கா ரெண்டாயிரத்தி பதினாலு ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் கலைஞர் அவர்கள் இந்த வாட்டி திமுக காரங்க யாருக்கு ஓட்டு போடுன்னு சொன்னாரா, இல்ல யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொன்னாரா, இல்ல நோட்டாக்கு ஓட்டு போடுன்னு சொன்னாரா? எதுவுமே சொல்லல. அப்ப அந்த நேரத்துல திமுக யாருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க? அவங்க ஜெயலலிதாக்கு ஓட்டு போட்டிருப்பாங்களா, நோட்டாக்கு ஓட்டு போட்டிருப்பாங்களா, இல்ல அடுத்து இந்த டிராபிக் ராமசாமிங்கிற சுயேட்சைக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க? ஏன்னா அந்த தேர்தலில் நாங்களாம் கூட இருந்தோம். அப்ப அவருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்களா, அவருக்கு ஓட்டு போடுற இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்களா? எதுவுமே நடக்கல. சோ அந்த தேர்தலில் அவங்களுக்கு அவங்க அவங்களோட மனசாட்சிக்கு யார் சரின்னு பண்றாங்களோ அவங்களுக்கு வாக்களிச்சிருப்பாங்க, இல்ல வாக்களிக்காம விட்டுருப்பாங்க. அதே மாதிரிதான் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாங்க யாருக்கும் எந்த விதமான சப்போர்ட்டும் கிடையாதுன்னு தெளி தெளிவாக சொல்லிய பிறகு இந்த எங்களுடைய தொண்டர்களுக்கு மிக தெளிவாக யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று தெரியும். அந்த புரிதலோடு அவர்கள் செயல்படுவார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப கிளியர். நீங்க வந்து தாவகேக்கு தான் அவங்க ஓட்டு போட போறாங்க, அதுல இருந்தா அவங்க வந்து சட்டமன்ற பிரதிநிதிகளை உருவாக்க போறாங்க அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப தெளிவா தெரியும். சோ அதுல சரியான புரிதல் எங்களுக்கு இருக்கு.
தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் வந்து ஒரு கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. அதாவது செயலியில தொடங்குறாங்களா, ஏதோ கூகுளே பிளாக் ஆயிடுச்சு அப்படின்றாங்க, ஐம்பது லட்சம் உறுப்பினர் சேர்ந்துட்டாங்கன்றாங்க, நாற்பது ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில இருந்தவங்க இந்த கூத்தாடிகளை கொண்டாடுற நிலைமையை நம்ம உடைக்கணும் அப்படின்றாரு.
வேல்முருகன் அவர்களுடைய பேட்டி ஒண்ணு ஒரு பிரபலமான வார இதழ்ல வருது, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நினைக்கிறேன். அந்த நேரத்துல அவர் சொல்றது, கமல் ரஜினிகாந்த் அவர்களை விட விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருவது சரி, அவர் வந்து வர்றது கரெக்டா இருக்கும் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுக்கிறார். அதே வேல்முருகன் அவர்கள் நாங்க கட்சியை துவங்கிய பிறகு, கட்சிக்கு பதிவு கொடுக்கப்பட்ட பிறகு நாங்க தான் இவ்வளவு நாள் டிவி கேன்னு எங்களை சொல்லிட்டு இருந்தாங்க, இவர் வந்து டிவி can claim பண்றாரு, அதனால நான் எலெக்ஷன் கமிஷனுக்கு போறேன். அதனால வேல்முருகன் அவர்களுக்கு கட்சி பெயர் தெரியாதா தெரியுமான்னு கேட்டீங்கன்னா அவரே வந்து எக்ஸ்போஸ் ஆகுறாரு, ஆமா இந்த கட்சி பேர்லாம் எனக்கு தெரியும். இப்ப ஐம்பது லட்சம் உறுப்பினர்கள் வருது அப்படிங்கிற செய்திகள் தொடர்ச்சியா பாக்குறாரு. எல்லா செய்தித்தாள்களையும் வந்து அந்த நம்பர்ஸ் வேற வேற மாதிரி வருது, அதை பத்தி பார்க்கிறாரு. ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை தான் அவர் கொடுக்குது, நம்ம இவ்வளவு காலம் இந்த இந்த செயல்பாட்டில் இருக்கும், நமக்கு வரலையே அப்படின்னு. ஒண்ணு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, அவருக்கு ஒரு தொழில்நுட்பத்திலிருந்து எவ்வளவு தூரம் விலகி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவை டெக்னாலஜியை ஒவ்வொரு கட்சியும் எவ்வளவு தூரம் பயன்படுத்திட்டு வர்றாங்க. இன்னைக்கு தவிர்க்க முடியாத சக்தியாக மாறிவிட்டது. நீங்க எல்லாமே டெக்னாலஜியில் நடந்துருமானா நடக்காது. நாங்களும் களத்திற்கு வரணும், எல்லாருமே கேட்கிற மாதிரி களத்திற்கு வந்து பல செயல்பாடுகள் செய்ய போகிறோம், அதெல்லாம் கீழே நடக்க போகுது. ஆனா டெக்னாலஜில இருந்து இவ்வளவு தள்ளி இருக்கிறாரா, கூகுள்லாம் எனக்கு என்னன்னு தெரியாது, இது வந்து கிராஷ் ஆயிடுச்சுங்கிறாங்க, என்னன்னு புரியாது அப்படின்னு சொல்லுவது உண்மையிலேயே வந்து எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறது. இவர்கள் எல்லாம் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இந்த விஷயத்துல. நான் வந்து அரசியலை சொல்லல, தொழில்நுட்பத்தை இவர்களெல்லாம் பழக வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதெல்லாம் கத்துக்கங்க தயவு செய்து. ஏன்னா இளைஞர்கள்லாம் கட்சிக்கு வர்றாங்கன்னா இதெல்லாம் என்னன்னு தெரியாதுன்னு சொல்லி சொல்லாது. அதை தாண்டி ஒரு அரசியல் ரீதியாக பல நேரங்களில் திமுக வந்து சில நேரங்களில் நேரடியா ஸ்ட்ரைட்டா வந்து எதிர்க்க முடியாது. என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி அவருடைய கூட்டணி கட்சியோட பேச வைப்பாங்க. திடீர்னு ஒருத்தரை கூப்பிட்டு ஒரு கூட்டணி கட்சியில இருந்து ஒருத்தர் பேச சம்பந்தம் இல்லை இவரே பேசுறான்னு கேட்டீங்கன்னா அது திமுகவுடைய மொழி. திமுக பேச முடியாத சில விஷயங்களை இவர்கள் வந்து வேல்முருகன் மூலியமாகவும் கட்சி தலைவர்கள் மூலியமாகவும் பேச வைப்பார்கள். அதன் ஒரு வெளிப்பாடுதான் ஒரு மிகப்பெரிய பதட்டத்தை இந்த உறுப்பினர் சேர்க்கை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது. முன்னாடி சொன்ன மாதிரிதான் இப்ப கட்சி வரும் பொழுதே இவ்வளவு பெரிய தொண்டர் பலத்தோட வர்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்க சொல்ற கிளைம் மாதிரி ரெண்டு கோடி இருந்தாங்கன்னா நீங்க வந்து பெருசா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எந்த கட்டில போய் உட்காருவாருங்கிறது தெரியும். மற்றவர்கள் சொல்கின்ற மாதிரி ஒன்றரை கோடி ரெண்டு கோடிங்கிறது உண்மையா பொய்யாங்கிறது அந்த கட்சியோட தலைவர்களுக்கே தெரியும். நம்ம உண்மை சொல்றோமா பொய் சொல்றோமா, இவங்களாம் ஃபேக்கா சேர்க்கிறாங்களா ஃபேக்கா சேர்க்கலையான்னு. இந்த டெக்னாலஜியை புரிஞ்சவங்க, இதை கூர்ந்து கவனிக்கிறவங்க, இந்த எந்த மாதிரி ஒரு ஏஐ பேஸ்ட் ஆப்ல இவங்க பண்றாங்கிறத இன்னைக்கு திமுக தலைவரோ இல்ல வந்து அதிமுக தலைவரோ இல்ல மற்ற கட்சி தலைவரோ பார்த்தார்கள் என்றால் இவ்வளவு கிளீனா பண்றாங்களா, இதுல ஃபேக் வர்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது, இவ்வளவு ஜென்யூனா அத்தன்டிக்கா பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது இது அவர்களுக்கு மிகப்பெரிய பயத்தை கொடுக்கும். அந்த பயத்தின் வெளிப்பாடாகத்தான் நான் வந்து வேல்முருகன் அவர்களுடைய பேச்சை பார்க்கின்றேன். அதை தாண்டி அவ தனிப்பட்ட முறையில் அவர் அவர் விமர்சிக்கிற மாதிரி நான் விமர்சிக்க விரும்பல. அவர் அவர் குறித்து பேசணும்னா தனியா நம்ம பேசிட்டே போகலாம், அதை விமர்சிக்க நாங்க விரும்பல.
தமிழ்நாட்டுல வந்து ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு தொடங்கிடுச்சுனாலே அதோடைய இன்னொரு அடையாளமாக இருக்கக்கூடியது அவர்களுக்கான ஒரு நாளேடு, அவர்களுக்கான ஒரு தொலைக்காட்சி நிகழக்கூடிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்குது. இப்ப தமிழக வெற்றி கழகம் அது மாதிரியான ஒரு எண்ணத்துல வெளிப்படுத்துமா? ஒரு பத்திரிகை தொடங்குமா? தொலைக்காட்சி தொடங்குமா? என்ன ஏன்னா தொழில்நுட்பத்துல வந்து வளர்ந்துட்டோம் அப்படின்றீங்க, நீங்க தொழில்நுட்பம் வந்து மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் பின்தங்கி இருக்கிறாங்க அப்படின்றீங்க. ஸோ தமிழக வெற்றி கழகத்துடைய இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி ஊடகத்தில் எந்த அளவுக்கு இருக்கும்?
சரி, இன்னைக்கு நான் வந்து சோசியல் மீடியால பார்க்கும் பொழுது முறையாக அறிவிக்கப்படாத ஒரு ஐடி விங்கே வந்து பல விஷயங்களுக்கும் பதிலடி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து இப்ப சிஏ பத்தி திமுக ஒரு பார்வையும், திமுக சார்ந்த நண்பர்கள் ஒரு பார்வையும், பாஜக சார்ந்த நண்பர்கள் ஒரு பார்வையும் வைக்கிறாங்கன்னா அந்த பார்வையை வந்து உடைக்கிற வேலைகளை மிக தெளிவாக கண்ணியமாக இன்னைக்கு வந்து அறிவிக்கப்படாத ஐடி விங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இவர்கள் எல்லாம் வந்து ரசிகர்களாக இருந்தவர்கள், அதை தாண்டி இன்னைக்கு இன்னைக்கு வந்து அந்த ரசிகர் மனப்பான்மையை தாண்டி நம்ம அரசியல் களத்துக்கு வந்துட்டோம், இந்த விளையாட்டு வேற என்பதை புரிந்து கொண்டு ஒரு தெளிவான சிந்தனையோட பார்வையை அடிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் புதுசா வந்து ஒரு ஒரு மீடியா தான் வரணும், அது வந்துதான் இதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே இருக்கும் தோழர்கள் தொண்டர்கள் வந்து மிக தெளிவாக அந்த பயணை பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை தேவைப்பட்டால் நாளைக்கு வந்து கட்சி அப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னா அதற்கும் வாய்ப்புகள் அமையலாம். நம்ம வந்து எதையுமே இன்னைக்கு மறுத்துட முடியாது. இதெல்லாமே தலைமை வந்து கண்டிப்பாக சொல்வார்.
நன்றிங்க சார்.
நன்றி.